மீடியா தான். எல்லா கண்டென்ட்டையும் எடுத்து நான் ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணேன்னா படம் 4 மணி நேரம் போயிடும். அது போர் அடிச்சிருங்கிறதுனால ஏதாவது சோசியல் மீடியாவில் ஒரே ஒரு பிளாட்ஃபார்ம் மட்டும் எடுத்துக்கிட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதனை, அவ்வளோதானே.
நீங்க இன்ஸ்டாகிராம் மென்ஷன் பண்ணிக்கலாம், நாங்க ஒரு ஹாப்பியா இருக்கோம்.
நாங்கள் புது டீம் பார்க்குறீங்கள, நான் ஆல்ரெடி 30 படம் நடிச்சிருக்கேன். இருந்தாலுமே ஃபேஸ் ரெக்கக்னிஷன் இன்னைக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. அது இல்லைன்னா நமக்கு வாய்ப்பு கிடைக்காது. ஸோ இந்த படம் அந்த ஒரு ரெக்கக்னிஷன் எனக்கு மட்டும் இல்லை, புது இயக்குனர் பணம் போட்டிருக்காரு. பணம்னா சும்மா சேவிங்ஸ் பேங்க்ல எடுத்து போடலைங்க. Is still working. ஜெர்மனில் கஷ்டப்பட்டு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்.
என்ன நான் சொல்றது மறுக்கப்பட்ட கல்வி இல்லை, சாதாரணமான ஒரு மனிதனால எடுக்க முடியாத ஒரு கல்வி. அந்த கல்வியை எடுத்துக்க அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அட் the same time தனக்கு ரொம்ப ஈஸியா கிடைச்ச ஒரு கல்வியை நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிறது இல்லை. தெரிஞ்ச ஒரு ஆர்டிஸ்ட்டை வேற ஒரு வாய்ஸை வச்சு டப் பண்ணா அது பார்க்க நல்லா இருக்காது, ஏத்துக்க மாட்டாங்க. அது பெரிய டிராபேக். ஸோ அவரோட டப்பிங்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஃபைனலாக அவரோட ஃபோன் கால் அட்டன் பண்ணி மகேஷ் என்ன சொன்னாரு, நீங்க வேற யாராவது வச்சு டப் பண்ணிக்கன்னு சொன்னதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஆளை வச்சு டப் பண்ணி படத்தை முடிச்சிருக்கோம்.
ஸோ இது அலிகேஷன் இல்லை, ஆக்சுவலி இது வந்து நானுமே சாட்சி. நானும்
சார், இந்த படத்துல அங்காடி தெரு மகேஷ் நடிச்சிருக்காரு. உங்களுக்கு ஏற்கனவே டப்பிங்கு பல பிரச்சனைகள் கொடுத்தாரு ஒரு தகவல் பரவுது. உண்மையா இப்போ கூட வரல, ஆடியோ லான்ச்ல கூட காணுமே, என்ன காரணம்? சண்டையா இல்ல பேமெண்ட் நீங்க தரலையா?
மகேஷ் அண்ணனுக்கு 5 நாள் கால் ஷீட்டு நல்லபடியாக வந்து நடிச்சு தான் கொடுத்தாங்க. அதனால எந்த ப்ராப்ளம் இல்லை, நல்லபடியாக நடிச்சு கொடுத்து படத்தை முடிச்சு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் டப்பிங் தான் வரல, அது ஏன்னு எங்களுக்கு இப்போ வரையும் தெரில. நாங்கள் நிறையா பேர் கால் பண்ணோம். ஃபர்ஸ்ட் டைமுக்கு அப்புறம் செகண்ட் டைம் எங்கள் ஃபோனை அட்டன் பண்ணுறது இல்லை. ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் இல்லை, 10 மாதம் அவரோட டப்பிங்காக நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். 1.5 வருஷத்தில் ரிலீஸ் பண்ண வேண்டிய படம்,
நான் பேசுறேன்.
1.5 வருஷத்தில் ரிலீஸ் பண்ண வேண்டிய எங்கள் படம் 3 வருஷத்தை தொட்டிருக்கு. அதில் ஒரு வருஷம் மகேஷ் அண்ணனால தான். அவர் டப்பிங் வரல, ப்ரொமோஷனும் வரல. எங்களை மாதிரி சின்ன படம் எடுக்கிறவங்க ஒரு நோன் ஃபேஸ் ஆர்டிஸ்ட்டை படத்தில் ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா அவங்க மூலமாக எங்கள் படத்துக்கு கொஞ்சம் மக்கள்கிட்ட போய் சேர ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ஃபைனலாக அவர் எங்களுக்கு எந்த ப்ரொமோஷனுக்குமே ஹெல்ப் பண்ணல. ஏன் வரலன்னு எங்களுக்கு தெரில. நாங்கள் எல்லாருமே கால் பண்ணி பார்த்துட்டோம்.
சார் நீங்க வைக்கிறது பெரிய அலிகேஷன் சரிங்களா? 1.5 வருஷம் அவரால் தான் படம் நின்று போச்சுன்னு சொல்றது வந்து அவர் சைட்ல இருந்து ஏதாவது நாங்க கேட்டோம்னா நீங்க அதை ஒத்துப்பீங்களா?
தாராளமாக நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க. நாங்கள் ஃபோன் பண்ணிட்டு அப்புறம் ஒருத்தவங்க டப் முடிக்காமல் படத்தை என்ன பண்ணுறது? ஒருத்தவங்க டப்பிங் பண்ணாமல் ஒரு யாருக்குமே தெரியாத ஆர்டிஸ்டாக இருந்தால் நாங்கள் வேற யாராவது வச்சு டப்பிங் பண்ணி ரிலீஸ் பண்ணிடலாம். மக்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு ஆர்டிஸ்ட்டை வேற ஒரு வாய்ஸை வச்சு டப் பண்ணால் அது பார்க்க நல்லா இருக்காது, ஏற்றுக்க மாட்டாங்க. அது பெரிய டிராபேக். ஸோ அவரோட டப்பிங்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஃபைனலாக அவரோட ஃபோன் கால் அட்டன் பண்ணி மகேஷ் என்ன சொன்னாரு, நீங்க வேற யாராவது வச்சு டப் பண்ணிக்கன்னு சொன்னதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஆளை வச்சு டப் பண்ணி படத்தை முடிச்சிருக்கோம்.
ஸோ இது அலிகேஷன் இல்லை ஆக்சுவலி. இது வந்து இதுக்கு நானுமே சாட்சி. நானும் ஒரு மகேஷ் சார்கிட்ட பேசினேன். நிறைய பர்சனல் ரீசன்ஸ் சொன்னார். எல்லாருக்குமே லைஃப்பில் பர்சனல் ரீசன்ஸ் இருக்குது. இருந்தாலுமே வந்துட்டு இது சினிமாக்காக தான் உழைச்சிட்டு இருக்கோம். நாங்களாம் புது டீம். ஆக்சுவலாக அவர் அங்காடி தெருவில் ஃபெமிலியரான ஒரு ஃபேம், அதுக்காக தான் சூஸ் பண்ணாங்க. அவரெல்லாம் வந்தாங்கன்னா இன்னும் இந்த படம் இன்னும் கொஞ்சம் நல்லா வெளியே தெரிஞ்சிருக்குன்றது எங்களோட நம்பிக்கை. அண்ட் என்ன சார் ரிக்வஸ்ட்டாக வச்சோம். பட் ஸ்டில் அவர்கிட்ட எந்த கான்டாக்டும் இல்லை.
காத்து கருப்புக்கு கூட அது மாதிரி தான் போல இருக்கு.
காத்துக்கருப்புகளை நடிச்சிருக்காரு.
டப்பிங் எதாவது வந்தாரா?
காத்துக்கருப்புகளை வந்து டப்பிங் எல்லாம் பண்ணி கொடுத்தாரு. நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கோம் எங்களுடைய பட டீமுக்கு. அதுல எல்லா அப்டேட்டுமே அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு, தெரியும். ஆனா அவர் எந்த ப்ரொமோஷன்ஸ் கலந்துக்கல, எதுலையுமே அவர் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கல. அதுவும் ஏன்னு தெரியல.
ஏன்னா அவரும் காசு கொடுத்தா தான் வரும்னு சொல்லிட்டு எல்லாரும் பரவாயில்ல, எல்லாருக்கும் தெரியும். நீ காசு கொடுக்கலையா? உங்களுக்கு பணம் கொடுக்கல
அப்படிலாம் இல்லைங்க, எல்லாருக்குமே பேமெண்ட் ப்ராம்ப்டாக கொடுத்த ஆள் தான்.
இல்ல பேமெண்ட் எல்லாம் எல்லாருக்கும் கரெக்டா கொடுத்தாச்சு. அவருக்கு என்ன பிஸி, எங்க யூடியூப் சேனல் இருக்காருன்னு தெரியல, பார்ப்போம்.
கதை நீங்க கதைய ஒரு தடவை ஒண்ணுக்கு ரெண்டு தடவை பாத்தீங்களா?
படத்துல ஃபுல்லா
நீங்களே யோசிச்சீங்களா? ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு கதை காட்டுறீங்க, குழந்தைய கொல்றாங்க, அந்த குழந்தை இன்னொருத்தனை கொல்றாங்க, என்னதான் சொல்ல வர்றீங்க அப்படின்ற மாதிரி. எதுக்கு அந்த கதை?
ஃபர்ஸ்ட் ஏன் இந்த கதை அப்படின்னா, நாங்கள் ஒரு சின்ன டீம், பெரிய பெரிய படங்கள் வரும் பொழுது எங்கள் படம் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா கதை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன். கதை ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா it should be a different. எல்லா கதையோட கம்பேர் பண்ணும் பொழுது வேறுபட்ட கதைக்களமாக இருக்கணும். அதை பிளான் பண்ணி பண்ணது தான் இந்த ஸ்டோரி. ஸ்டோரி ஸ்டோரிக்குள்ள ஸ்டோரி, ஸ்டோரிக்குள்ள ஸ்டோரி, ரெண்டு ஸ்டோரியும் ஒரு ஸ்டோரிக்குள்ள இருக்கு. இந்த மாதிரி ஸ்க்ரீன் பிளே நாங்கள் யோசிச்சு பார்த்தோம், டிஸ்கஸ் பண்ணி பார்த்தோம். இதுவரை எந்த தமிழ் சினிமாவிலும் இல்லை. அதனால மக்களுக்கு பிடிக்கும்னு நம்பி இதை எடுத்தோம். இந்த படத்து மூலமா மக்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, 3 விஷயங்கள். ஒன்று, நீங்க உங்களை ஜெயிக்கணும்னு நினைச்சா எந்த காரணத்துலையும் விட்டுறாதீங்க. கடைசியில் ஒரு மேஜிக் நடக்கலாம், நீங்க ஜெயிச்சிடலாம். கடின உழைப்போட இருங்க. 2, கல்வியுடைய முக்கியத்துவம் என்ன? நான் சொல்றது மறுக்கப்பட்ட கல்வி இல்லை, சாதாரணமான ஒரு மனிதனால எடுக்க முடியாத ஒரு கல்வி. அந்த கல்வியை எடுத்துக்க அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அட் the same time தனக்கு ரொம்ப ஈஸியாக கிடைச்ச ஒரு கல்வியை நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிறது இல்லை. அவங்களும் அந்த கல்வியை நல்லபடியாக யூஸ் பண்ணி சமுதாயம் நல்ல பாதையில் போகணும் அப்படிங்கிறது எங்களோட second thought. Third, social media. இன்னைக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அடிப்படை உணவு, உடை, இருப்பிட மாதிரி சோசியல் மீடியா 4வது இடத்த பிடிச்சிருக்கு. அந்த 4வது இடத்த பிடிச்ச சோசியல் மீடியா அந்த இடத்துல என்ன இருக்கணும் அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட் இருக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். அது மக்களுக்கு எல்லாருக்குமே we should save our time. நான் சொன்ன மாதிரி உலகத்திலே விலைமதிக்க முடியாத ரெண்டே விஷயம், ஒன்று உயிர், இன்னொன்று நேரம். அந்த நேரத்தை மக்கள் எப்படி பயனுள்ளதாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறத ஒரு சின்ன கமர்ஷியல் எலமெண்ட் மூலமா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியெல்லாம் சொல்லணும்னு விருப்பப்பட்டோம். ஸோ இந்த 3 தீமை இந்த படத்துல நான் சொல்லியிருக்கேன்.
டேரக்டர் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வாழ்த்துக்கள் உங்களுக்கு,
படத்துல வந்து
Thank you.
ஏன்னா தைரியமா எடுத்திருக்கீங்க, ஓகேவா?
நன்றி, நன்றி. Thank you.
ஆனா இன்னொன்னு, நீங்க படம் எடுக்கும் போது கொஞ்சம் யோசிச்சு உணர்வுபூர்வமா எடுங்க. எடுத்தோம் கவுத்தோம் பண்ணிட்டு இருக்காதீங்க. நிறைய இடத்துல தேவையில்லாத யூடியூப் பண்ற கண்டென்ட்லாம் பண்ணி வச்சிருக்கீங்க, அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
இல்லை அது
அந்த கடைசி சீன்ல அந்த வெட்டுப்பட்டு தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல போடுறது அது கிளீனா தெரியுது ஒரு ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்கும்ட்டு. அதே போல இவங்க 3 பேரும் கடைசி சீன் வரும்போது திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்க கற்பூரம் ஏத்தி எடுத்துட்டு இருக்காங்க நடு இதுலயே வச்சு. ஸோ நீங்க எடுக்கும் போது இதெல்லாம் கவனத்துல வச்சு, ஏன்னா படம் எடுக்கிறது சாதாரண விஷயம் இல்லதான்.
இல்ல, அந்த ஹாஸ்பிட்டல் சீன் வந்து அந்த ரூம் பார்த்தா உங்களுக்கு செட்டப் போட்ட மாதிரி தெரியாது. நான் அதாவது நைட்டு 12 மணி 1 மணிக்கு சாதாரணமாக ஒரு கிராமத்துல பக்கத்துல இருக்க அரசு சுகாதார நிலையத்துக்கு போனீங்க அப்படின்னா ஆல்ரெடி பேஷண்ட்ஸ் இருப்பாங்க.
பேசுங்க பேசுங்க.
அவங்க இல்லாத ஒரு ரூம்ல திடீர்னு ஒருத்தவங்க வந்தா வச்சு ட்ரீட்மெண்ட் பண்றதா தான் நைட்டு 1 மணிக்கு நடக்கிறதுனால அதை அப்படி எடுத்திருக்கும். அவ்வளவுதான், வேற ஒண்ணு.
படத்துல வந்து யூடியூப் போட்டு திட்டி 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 இருக்கீங்க. இங்க இருக்கிற பாதி பேர் ஃபுல்லா யூடியூப் தான்.
ஓகே,
அப்புறம் எப்படி வந்து நீங்க மென்ஷன் பண்ணுவீங்க?
என்னைய மன்னிக்கணும், நான் யூடியூப்ல எல்லாரையும் திட்டல. அப்படி திட்டின மாதிரி உங்களுக்கு புரிதல் வந்திருந்தா நான் மறுபடியும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஒரு யூடியூப்ல ஒருத்தர் காலைல எந்திரிச்சு மொபைல் எடுத்து 1 hour use பண்றாரு அப்படின்னா அதுலேருந்து அவர் ஒரு சில அறிவுகளை எடுத்துக்கணும். அந்த அறிவு அவருடைய வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் அந்த யூடியூப் சேனல் பண்றவங்களுக்கும் ரெண்டு பேருக்குமே அது பயன். அவருக்கும் அந்த 1 மணி நேரத்துக்கு சம்பந்தமே இல்லாம சும்மா பொழுதுபோக்குக்காக அவர் 1 hour 2 மணி நேரம் செலவு பண்றதை நான் தவறுன்னு சொல்ல விருப்பப்பட்டேன். அவ்வளவுதான், நான் வேற யாரையும் எந்த அதே யூடியூப் சேனல்ஸ்ல என்னென்ன நல்லது இருக்குங்கிறது நான் என் படத்துல சொல்லியிருக்கேன்.
என்ன
ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் கொடுக்கலாம், அதே நேரத்துல நாட்டுல என்ன நடக்குதுன்னு சொல்லலாம், மக்களுக்கு விழிப்புணர்வு உருவாக்குற மாதிரியான நிறைய கருத்துக்கள் இருக்கு. நிறைய engineering videos, mechanical videos, aeronautical videos, so இந்த மாதிரி அறிவு சார்ந்த வீடியோ அதே யூடியூப்ல தான் இருக்கு. அதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம். தேவையில்லாததை நம்ம பார்க்க வேண்டியதில்லை, பண்ண வேண்டியதில்லை அப்படிங்கிற மட்டும்தான் நான் இங்கே சொல்லியிருக்கேன். Thank you.
Director time வந்து சேவ் பண்ணு நீங்க தான் சொன்னீங்கல்ல, உங்ககிட்டயும் சொல்றோம், அடுத்த படத்துல எல்லாருடைய டைமும் வேஸ்ட் பண்ணாதீங்க.
அண்ணா என்ன எனக்கு புரியல, இது கண்டென்ட் வந்து உங்களுக்கு புரியலையா இல்லை என்ன பிரச்சனை தெரியல. யூடியூப்ல பற்றி திட்டிருக்கோன்னு சொல்றீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாங்கன்னு சொல்றீங்க. ஏதாவது ஒரு பாயிண்ட் கிளியராக சொன்னீங்கன்னா அதுக்கு நம்ம பதில் சொல்லலாம்.
நீங்க படமா எடுத்திருக்கீங்களா?
இப்போ யூடியூப்ல வந்து தேவையில்ல கண்டிப்பாக எடுத்துருக்கோம்னா உங்களுக்கு டவுட்டாக சொல்லுங்க, பேசலாம்.
நீங்க படமா முதல் படமா எடுத்திருக்கீங்க? அது படம் மாதிரி எங்களுக்கு தெரியல,
இல்லை, அது படம் மாதிரி தெரியுதுதான் சென்சார்ல சொல்லியிருக்காங்க. அப்புறம் எனக்கு என்ன சொல்றது?
படம் மாதிரியே இல்லைங்க.
அதான் சர்டிஃபிகேட்டை வாங்கியிருக்கோம்.
உங்களுக்கே தெரியும், சின்ன கிரின்ஸ் உங்களுக்கே தெரியுது. அதுக்கு தான் நாங்க சொல்றோம்.
ஆனால் படம்
டவுட்னு கேட்டா நிறைய இருக்குது டவுட்.
சொல்லுங்க, ஏதாவது ஒன்று சொல்லுங்க கிளாரிட்டி. அதுக்கு தான் நாங்கள் இங்கே இருக்கோம். நாங்கள் சொல்லுங்க.
அண்ணா சாரி கேட்கல.
ஐயா, யூடியூப்ல மட்டும் தப்பு பண்றாங்களா? பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஆன்லைன்ல தப்பு பண்ண அதெல்லாம் சொல்லிருக்கலாம்ல.
ஆனால் சோஷியல் மீடியா எல்லாம் ஒன்று தானே, எல்லாம் மொத்தம் ஒன்று தானே.
நான் பொதுவாக சோசியல் மீடியா
Social media.
எல்லாமே சோசியல் மீடியா தான். எல்லா கண்டென்ட்டையும் எடுத்து நான் ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணேன்னா படம் 4 மணி நேரம் போயிடும். அது போர் அடிச்சிருங்கிறதுனால ஏதாவது சோசியல் மீடியாவில் ஒரே ஒரு பிளாட்ஃபார்ம் மட்டும் எடுத்துக்கிட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பானை, அவ்வளோதானே.
நீங்க இன்ஸ்டாகிராம் மென்ஷன் பண்ணிக்கலாம், நாங்க ஒரு ஹாப்பியா இருந்திருப்போம்.
ஏன் அது உங்க வியாபாரத்துக்கு இருக்குதா? இல்லை, ஆக்சுவலாக யூடியூப் ஏன் பர்டிகுலர் எடுத்தோம்னா, இன்னைக்கு வந்து யூடியூப்காரன் எவ்வளோ சம்பாதிக்கிறான் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதில் நம்மளுமே இன்வால்வ் ஆயிருக்கும். பட் என்னன்னா அனாவசியமா மக்களோட நேரத்தை திருடுற யூடியூப் சேனல்ஸ் தான் நம்ம சாடி இருக்கோம் தவிர்த்து எல்லா யூடியூப் சேனல்ஸ் ஆடல. அது கிளியரா கிளாரிஃபை பண்ணி படத்தில் சொல்லியிருக்கோம். ஸோ இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாகவே சொல்லியிருக்கோம் ஆக்சுவலாக. ஸோ மக்கள் பார்ப்பாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு அது புரியும் நாங்கள் நம்புகிறோம்.
அண்ட் ரீசெண்டாக ஸ்கிரிப்டை பற்றி அண்ணன் கேட்டாப்ல, இப்போ மகாராஜான்னு ஒரு படம் வந்துச்சு, விஜய் சேதுபதி அவர்கள், நிதிலன் நடிச்ச டைரக்ட் பண்ணாங்க. அது யூனிக்கான ஸ்க்ரீன் பிளே நீங்கள் பார்த்துருப்பீங்க. கரண்ட்ல ஒரு பாஸ்ட்டை கொண்டு வந்து கனெக்ட் பண்ணி சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி தடை அதை உடையில ஒரு புதுசான ஒரு அட்டம்ப்ட், யூனிக்கான ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காரு அறிவழகன். மீடியா எந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை வச்சு தான் அந்த கண்டென்ட், அந்த ஸ்கிரிப்டை வந்து மக்களை ரீச் பண்ணும். ஸோ தயவுசெய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எங்களை கலாய்ங்க, திட்டங்க, தப்பு கிடையாது. ஆனால் பதில் சொல்ல எப்போ எங்கே கூப்பிட்டாலும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஸோ இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்கள் சேர்க்கணும். அதுக்காக இந்த ப்ரெஷ் ஷோ நடத்தப்பட்டது. ஸோ நாங்கள் புது டீம் பார்க்குறீங்களே, நான் ஆல்ரெடி 30 படம் நடிச்சிருக்கேன். இருந்தாலுமே ஃபேஸ் ரெக்கக்னிஷன் இன்னைக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. அது இல்லைன்னா நமக்கு வாய்ப்பு கிடைக்காது. ஸோ இந்த படம் அந்த ஒரு ரெக்கக்னிஷன் எனக்கு மட்டும் இல்லை, புது இயக்குனர் பணம் போட்டிருக்காரு. பணம்னா சும்மா சேவிங்ஸ் பேங்க்ல எடுத்து போடலைங்க. Is still working. ஜெர்மனில் கஷ்டப்பட்டு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் வேலை செஞ்சு வந்த மனுஷன். நானும் பேங்க்ல வேலை செஞ்சு வந்த மனுஷன் தான். ரிசைன் பண்ணிட்டு ஃபுல்லாக இப்போ ஃபுல் டைமாக இருக்கேன். ஸோ எங்களுக்கு சர்வைவல்ன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குங்க. இன்னைக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. இன்ஸ்டாகிராமில் ஃபேமிலி ஆனவங்க தூக்கி வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க. அப்போ நாங்களாம் எங்கே போகிறது? குழந்தை குட்டி எல்லாத்தையும் போய் ஊரில் விட்டுட்டு வந்து இங்க கஷ்டப்பட்டு இன்னும் ஒரு பேட்ச்ல வந்துட்டு 40-45 வயசுல கல்யாணமாக இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வயிற்றுச்சலாக இருக்குங்க ஆக்சுவலி. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஸோ டேலண்ட்ஸுக்கு கொஞ்சம் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க. We are all like talented, பெருமையாக சொல்லிக்கலாம். நாங்களே பீத்திக்கல. படம் பாருங்க, பார்த்துட்டு டேலண்டாக நீங்கள் கழுவி ஊற்றுங்க. எங்களுக்கு வந்து லைக் இன்னும் மீடியா இருக்குது, நீங்கள் என்னன்னா எங்கள் சாடிக்கலாம்.
நீங்க ரெண்டு பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா?
ஸோ
அந்த காத்து கருப்புன்றவன் யாரு?
ஆனால் அதாவது
அவன தேவையில்லாத கண்டென்ட் பண்ணிட்டு உள்ள வந்தவன், அவனுக்கு எப்படி வாய்ப்பு கொடுப்பீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
அதே போல ஸ்டார்டிங்ல ஒருத்தர் ஜீப்ல வரால கதை சொல்லிட்டு அவரும் தேவையில்லாத கண்டென்ட் பண்றவரு, இவங்களுக்கு எல்லாம் எப்படி நீங்க வாய்ப்பு கொடுப்பீங்க?
அதுக்கு நான் பதில் சொல்றேன், அதுக்கு நான் பதில் சொல்றேன், அதுக்கு நான் பதில் சொல்றேன்.
நீங்க அப்புறம் மத்தவங்களை திட்டுறதுக்கு முன்னாடி நம்ம அவங்களை சேர்த்ததுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லணும்.
பதில் இருக்குண்ணா, பதில் இருக்கு.
இல்ல இல்ல, தேவையில்லாத கண்டென்ட் இன்ஸ்டாகிராம்ல பண்ணிருப்பாங்க. எங்க படத்துல பண்ணிருக்காங்களான்னு பாருங்க, பண்ணிருக்க மாட்டாங்க.
மத்தவங்க வாய்ப்பு கொடுக்கலாம் தான் நான் சொல்றேன். அவங்கள தவிர்த்து மத்தவங்க கொடுத்துருக்கலாம்ல. நீங்க அங்காடி தெருவை தூக்கி போட்டு வேற யாருக்கும் கொடுத்துருக்கலாம்ல. நீங்க அந்த மாதிரி தேடாம, இல்ல அந்த மாதிரி தேடாம நீங்க ஏன் மத்தவங்களுக்கு குறை சொல்றீங்க?
மகேஷ் எதுவும் பண்ணலையே, மகேஷ் எதுவும்.
ஃபர்ஸ்ட் நம்ம நம்மளை திருத்திப்போம் தான் சொல்றோம்.
ஆனா அந்த மாதிரி பண்றவங்களுக்கு இந்த படம் பார்த்து இப்ப கேட்டீங்களா, அப்ப நம்மளும் தப்பு பண்றோம் யோசிக்கிறோம். நான் அதுக்காக ரெண்டு பேர் சாம்பிளா போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. சாரி, ஏதாவது தப்பா பேச மன்னிச்சிருங்க.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. படம் பார்த்து படத்தை நல்லா எழுதுங்க. எல்லாருக்கும் நன்றி.
31ஆம் தேதி அக்டோபர் மாதம் இந்த வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது. தியேட்டருக்கு போய் பாருங்க. நிறைய தியேட்டர்ஸ் நாங்கள் அப்ரோச் பண்ணியிருக்கோம். எவ்வளோ கிடைக்குது எங்களுக்கு தெரியல. இன்னைக்கு இருக்க சேலஞ்ச் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். தியேட்டர் லிஸ்டிங் நாளைக்கு தான் எங்களுக்கு ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். கணிசமான தியேட்டர் கிடைச்சா கூட ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸை இம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு கண்டென்ட் தான் அறிவழகன் கொடுத்துருக்காரு. ஸோ தயவு செஞ்சு கொஞ்சம் மனசாட்சியோட கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க எங்கள் டீமுக்கு. thadai athai udai team சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். thadai athai udai.